இந்த தை அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன? நம்ம ஏன் அன்னைக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுனால நம்ம குடும்பத்துக்கே வந்து அந்த தோஷங்கள் விளங்கும்னு நம்ம பெரியவங்க சொல்றாங்க.
சூரியனை வந்து நம்ம ஆன்மா காரகன்னு சொல்றோம், தகப்பன் காரகன் அப்படின்னு சொல்றோம். சந்திரனை வந்து உடல் காரகன், தாயார் காரகன் அப்படின்னு சொல்றோம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே அன்னைக்கு சேர்ந்து இணையிற அந்த இடம் வந்து மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலச்சக்கரத்தின் 10ஆம் இடம். அது சனி பகவானுடைய வீடு. ஸோ ஈவன் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க கூட மோஸ்ட்லி அவங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறது என்னன்னா, வயசானவங்க உத்தராயண புண்ணிய காலத்துல நான் என் உயிர் போகணும் அப்படின்னு தான் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவாங்க.
ஆமா,
ஏன்னா அவ்வளோ ஒரு சிறப்பான மாதம் அது.
இந்த வெளிநாட்டுல இருப்பாங்க, அவங்களால தன்னுடைய பித்ரு கடமைகளை செய்ய முடியாத ஒரு நிலைமையில இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கும்,
ஒருவேளை அவங்க பண்ணாம விட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு அடுத்து வர சந்ததிகளுடைய ஜாதகத்துல இது பிரதிபலிக்கும். கண்டிப்பா
எந்த மாதிரி?
சனி பகவான் அப்படிங்கிறவர் தான் கர்மாவை சுட்டி காட்டக்கூடியவர். ஸோ அவருடைய பாதிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க குடும்பத்துல ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலையை கொடுக்கும். சனியோட பிரீத்தியே என்னன்னா, ஊனமுற்றவர்களுக்கு, கால் கை சரியில்லாதவங்க, கண்ணு தெரியாதவங்க, வயசானவங்க அண்ட் காக்கைக்கு சாப்பாடு போடுறது, அது ரொம்ப முக்கியம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் அஸ்ட்ராலஜர் மற்றும் கவுன்சிலர் ஜெயா ரவி அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம். திருவருள் டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள்.
அமாவாசை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். மாதாந்திர அமாவாசையை வந்து நம்ம பார்ப்போம். ஒரு கேலண்டரை தூக்குனா என்னைக்கு அமாவாசை என்னைக்கு பௌர்ணமின்னு பார்க்கறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதில் இந்த மூன்று, அதாவது வருடத்தில் வரக்கூடிய இந்த 3-4 சிறப்பான அமாவாசைகளை பற்றி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நேயர்களுக்கு சொல்லணும். அதுவும் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய அமாவாசைங்கிறது thai amavasai. இந்த தை அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன? நம்ம ஏன் அன்னைக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுனால நம்ம குடும்பத்துக்கே வந்து அந்த தோஷங்கள் விளங்கும்னு நம்ம பெரியவங்க சொல்றாங்க. அதற்கான காரணம் என்ன, தாத்பரியம் என்ன?
அமாவாசைனாலே நம்ம எல்லாருக்கும் முதல்ல மைண்டில் நம்ம ஃபஸ்ட்டு உதிக்கிற விஷயம் என்னென்னா, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமாக நம்ம பேசுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா அமாவாசைக்குமே பித்ருக்கள் தர்ப்பணம் பண்ணுறது மிகவும் உகந்த ஒரு விஷயம். ஒரு கால் அவங்களால பண்ண முடியாட்டி அட்லீஸ்ட் அவங்க என்ன பண்ணலாம்னா, வருஷத்தில் 3 அமாவாசை ரொம்ப முக்கியமாக பேசப்படக்கூடிய அமாவாசைகள். அது என்னென்னா, ஆடி அமாவாசை ஒன்று, புரட்டாசி மாசத்துல வர மாலை அமாவாசை அப்படின்னு, அது வந்து பித்ருக்களுக்காகவே அந்த 15 நாளுமே தர்ப்பணம் இதெல்லாம் பண்ணலாம். இன்னொன்று ரொம்ப முக்கியமான அமாவாசை இப்போ வரக்கூடிய இந்த தை மாதத்தில் 29ஆம் தேதி ஜனவரி 2025 thai amavasai. அன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். இது வந்து ஜோதிடத்தோட நீங்க இது இணைச்சு பேசணும் அப்படின்னா சூரியன் சந்திரன் இருவருமே மகரம் என்ற அந்த 10ஆம் இடம் கர்மஸ்தானத்தில் இருவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த சூரியன் சந்திரன் அப்படிங்கிறத இவங்களை மையப்படுத்தி தான் ஜோதிடமே. அதாவது இவர்கள் இருவருமே ஒளி கிரகங்கள். ஜோதிடத்துல சூரியன் சந்திரனுக்கு எப்பவுமே ஒரு தனி மதிப்பு உண்டு. ஸோ அவரை சூரியனை வந்து நம்ம ஆன்மா காரகன்னு சொல்றோம், தகப்பன் காரகன் அப்படின்னு சொல்றோம். சந்திரனை வந்து உடல் காரகன், தாயார் காரகன் அப்படின்னு சொல்றோம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே அன்னைக்கு சேர்ந்து இணையிற அந்த இடம் வந்து மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலச்சக்கரத்தின் 10ஆம் இடம். அது சனி பகவானுடைய வீடு. ஸோ இந்த அமாவாசை மிகவும் ஒரு சிறப்பான ஒரு அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கலாம். சிறப்புன்னு சொல்றதை விட முக்கியமான ஒரு அமாவாசை. ஸோ வேற அமாவாசையில பண்ணாதவங்க கூட இந்த அமாவாசையில பண்ணணும் அப்படிங்கிறது நான் வலியுறுத்தி சொல்றேன். ஏன்னா இங்க வந்து சூரியன் வந்து உச்சத்தை நோக்கி அவருடைய பயணம் ஆரோகண வீதியில அவர் போகக்கூடிய ஒரு காலம் இது. அதாவது நீச்ச நிலையிலிருந்து அவர் உச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய இந்த பாதையை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்றோம். அதாவது தட்சிணாயன புண்ணிய காலமும் உண்டு, உத்தராயண புண்ணிய காலம். ஆனா உத்தராயணத்தை வந்து எப்பவுமே ரொம்ப சிறப்பா சொல்றாங்க. இதுக்கு வந்து உதாரணமா நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா, நம்ம மகாபாரதத்துல வந்து பீஷ்மர் அம்பு படுக்கையில இருந்தார். அது எல்லாருக்கும் தெரியும் அந்த கதையெல்லாம். அவர் வந்து ஆனா உயிர் மாத்திரம் பிரியல. ஏன்னா அவருக்கு ஒரு வரம் இருந்தது. அவர் என்னைக்கு நினைக்கிறாரோ அன்னைக்கு அவர் உயிர் விடலாம் அப்படிங்கிற ஒரு இது வரம் அவருக்கு இருந்ததுனால அவர் வந்து உத்தராயணத்துலதான் தன்னுடைய உயிர் பிரியணும்னு சொல்லிட்டு அவர் காத்திருந்து இந்த கரெக்டா இந்த மகரத்துல சூரியன் வரும்போது, அதுவும் ரத சப்தமிக்கு அடுத்த நாள் பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு அவர் வந்து உயிரை விட்டார்.
அன்னைக்கு தான் அவருக்கான மரணம் சம்பவிக்கும். அடுத்த நாள்.
ஸோ அதனால அவருக்கு மோட்சம் கிடைச்சிது. ஸோ ஈவன் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க கூட மோஸ்ட்லி அவங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறது என்னன்னா, வயசானவங்க உத்தராயண புண்ணிய காலத்துல நான் என் உயிர் போகணும் அப்படின்னு தான் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவாங்க.
ஆமா,
ஏன்னா அவ்வளோ ஒரு சிறப்பான மாதம் அது. ஸோ இந்த அமாவாசை வந்து கண்டிப்பா தாய் தகப்பன் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அவர்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பதை நான் இங்கே வலியுறுத்துகிறேன். அதுக்கப்புறம் இங்கே சப்போஸ் இவங்க வந்து தாய் தகப்பனுக்கு மட்டும் இல்லாம முன்னோர்கள், அவங்க தாத்தா பாட்டன் அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, எல்லாருக்குமே கொடுக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை.
மற்ற உறவுகள், அண்ணா, தம்பி, தங்கை, எந்த உறவு பிரிந்திருந்தாலும்.
யாரா இருந்தாலும் உறவுகள் யாரா இருந்தாலும் அவங்க ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு கண்டிப்பா கொடுக்கலாம்.
ஆனா சப்போஸ் அவங்க பேரெல்லாம் உங்களுக்கு தெரியல, எங்களுக்கு யாருன்னே தெரியாது, எங்க அப்பா அம்மா தெரியும், தாத்தா பாட்டி தெரியும், அவ்வளவுதான் அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கள மனசார நினைச்சு எள்ளு தண்ணி விட்டாலே போதும். அது வீட்லயும் பண்ணலாம், இல்லை எங்கேயாவது நதிக்கரை அந்த பக்கம் போய் அவங்க ஒரு நல்ல ஒரு பண்டிதரை பார்த்து அந்த மாதிரி ஒரு சாங்கியத்தை அவங்க பண்றது அவங்க குடும்பத்துக்கு நல்லது. அவங்களுக்கு அடுத்து வர தலைமுறைகள் வந்து நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பண்ணி தான் ஆகணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் இங்க சொல்றேன்.
இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வெளிநாட்டுல இருப்பாங்க, நிறைய வருஷமா இருப்பாங்க. அவங்களால தன்னுடைய பித்ரு கடமைகளை செய்ய முடியாத ஒரு நிலைமையில இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, நான் வந்து என்னுடைய தாய்நாட்டுல இருந்திருந்தேன்னா, பிறந்த மண்ணில் இருந்தேன்னா செஞ்சிருப்பேனே, என்னால் இப்போ செய்ய முடியலையே. ஆனா அங்க இருந்தும் செய்யறவங்க இருக்காங்க. ஸோ இப்போ அங்க இருக்காங்க, ஒரு நிறைய வருடங்களா செய்யலை, அவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கும்? இது ஏன்னா மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இது ஒரு அவேர்னஸ்.
அதாவது இப்போ வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு கூட இது ஒரு பெரிய பிரச்சனையா இந்த காலகட்டத்துல இதெல்லாம் இல்லை. ஏன்னா இப்போ எல்லாமே அதாவது நவீன முறையில எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜூம், கூகுள் மீட்டு, ஸ்கைப்புங்கிற மாதிரி அதுலயே அவங்க வந்து இந்த மாதிரி கர்மா காரியங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி உலகத்துல தான் நம்ம இருக்கோம். இருந்தாலுமே எப்படி இருந்தாலும் எந்த நாட்டுல இருந்தாலும் அவங்க தாய் நாட்டுக்கு ஒரு முறையாவது கண்டிப்பா வருஷத்துல ஒரு தடவையாவது வருவாங்க. வரும்போது அவங்க இதை பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஒருவேளை அவங்க பண்ணாம விட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு அடுத்து வர சந்ததிகளுடைய ஜாதகத்துல இது பிரதிபலிக்கும் கண்டிப்பா.
எந்த மாதிரி?
அதாவது முன்னோர்களுக்கு செய்ய தவறிய கடமைகள் அப்படிங்கும்போது ஜென்ரலாவே இந்த லக்னத்துல ராகு 7ல கேது, இல்ல லக்னத்துல கேது 7ல ராகு, இல்ல 2ல ராகு 8ல கேது, இல்ல 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், அது வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து சுத்தமா இருக்கணும். 5ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியமான பாவம். 1, 5, 9 அப்படிங்கிறது ஒரு தர்ம திரிகோணம்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடங்கள் வந்து சுத்தமா இல்லாம பாவர்கள், எஸ்பெஷலி சனி பகவான் அப்படிங்கிறவர் தான் கர்மாவை சுட்டி காட்டக்கூடியவர். ஸோ அவருடைய அந்த பாதிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க குடும்பத்துல ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலையை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி பித்ரு காரியங்களை தவறாம பண்றது எல்லாருக்கும் நல்லது. அவங்க குடும்பத்துக்கு ஒரு சுபிக்ஷம் அப்படின்னு இந்த இடத்துல நான் சொல்லி வலியுறுத்துறேன்.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ நிறைய பேர் கர்மா ஜாதகம்னாலே உடனே காசிக்கு போகணும், பரிகாரம் பண்ணணும், ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னு. இதெல்லாம் தவிர்க்கணும்னா நம்ம இருக்கிற இடத்துலயே வந்து இந்த தை அமாவாசைக்கு நம்மளால வந்து முன்னோர்களுக்கு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா காசி ராமேஸ்வரம் தான் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க எப்படி வேணா பண்ணலாம், ஆனா பண்ணணும். அதுதான் இங்க முக்கியமா நான் சொல்றேன்.
தவற விடக்கூடாது.
தவற விடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம்.
நிச்சயம். இந்த பித்ரு காரியங்களுக்கான டைமிங்னு ஏதாவது இருக்கா? இந்த டயத்துக்குள்ள கண்டிப்பா பண்ணிடணும்.
பொதுவாகவே காலை நேரத்துல தான் இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணணும். சாயங்காலத்துல இந்த மாதிரி பித்ரு காரியங்கள்லாம் எப்பவுமே பண்றது கிடையாது.
கால நேரம் சூரியோதயத்துக்கு அப்புறம். அண்ட் பொதுவாக எப்படின்னா அமாவாசைங்கிற திதியை வந்து கண்டிப்பாக அவங்க எடுத்துக்கணும். ஒரு கால் சில சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா இத்தனை மணி வரைக்கும் தான் அமாவாசை, அதுக்கப்புறம் பிரதமைன்னு திதி மாறக்கூடும்.
ஆமா ஆமா,
ஆனா அந்த அமாவாசை இருக்கும் அந்த திதி எப்போ இருக்கோ அந்த நேரத்துல பண்றது தான் விசேஷம். இப்போ வரக்கூடிய இந்த தை அமாவாசையை பொறுத்த மட்டும் சாயங்காலம் 6 மணி வரைக்கும் இருக்கு. அதனால அப்படி இருந்தா கூட 12 மணிக்குள்ள உச்சி காலத்துக்கு முன்னாடி இந்த தர்ப்பண காரியங்கள்லாம் பண்றது விசேஷம்.
அமாவாசை திதி இருக்கு. இந்த காரியங்கள் செஞ்சுட்டு. ஓகே ஓகே.
அதுக்கு மேல பண்ணக்கூடாது.
இதுல ஏதாவது தானங்கள் ஏதாவது கொடுக்குற மாதிரி இருக்கா? என்னென்ன தானங்கள் கொடுங்க இன்னும் நல்லது.
கண்டிப்பா கொடுக்கலாம். அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி தானங்கள் கொடுக்கலாம். அண்டு தானத்தில் சிறந்தது அன்னதானம் எப்பவுமே. அது வந்து அதாவது எல்லாமே அவங்க வசதியை பொறுத்து தான் நான் சொல்றேன். இப்போ சொல்லிட்டாங்களே ஐயோ நம்மளால முடியாதே அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். உங்களுக்கு என்ன முடியுமோ, உங்க கையில இன்னைக்கு 100 ரூபா தான் இருக்குன்னா 10 ரூபாய்க்கு ஏதாவது பண்ணுங்க உங்களால முடிஞ்சது. ஏழை எளியோர்களுக்கு, அதுலேயும் குறிப்பா இந்த மாதிரி ஊனமுற்றவர்களுக்கு இதெல்லாம் பண்ணா அவங்களுக்கு நல்லது. ஏன்னா சனியோட பிரீத்தியே என்னன்னா ஊனமுற்றவர்களுக்கு, கால் கை சரியில்லாதவங்க, கண்ணு தெரியாதவங்க, வயசானவங்க, அண்ட் காக்கைக்கு சாப்பாடு போடுறது அது ரொம்ப முக்கியம். அம்மா மற்ற நாள்லையும் போடணும், அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பா காக்கைக்கு சாதம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா அவங்க பண்ணணும்.
கண்டிப்பாக தை அமாவாசையோட சிறப்புகள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி என்னெல்லாம் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், இதை பண்ணணும் இதை தவிர்க்கணும் அப்படின்னு ரொம்ப அழகாக ஜாதக ரீதியாக நிறைய விஷயங்கள் கர்மாவையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறவங்களுக்கு வந்து என்னுடைய ஜாதகத்தை பிரித்தா நீங்கள் சொன்ன அமைப்பு இருக்குது, ஸோ எனக்கு இதுக்கான தாக்கம் இருக்குது, என்னுடைய பித்ருக்களுடைய தோஷம் எனக்கு இருக்குது, நான் இதை பண்ணணும் அப்படின்னு சுலபமாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.